தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் செபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். தாய் திரு அவையானது இன்றைய நாளிலே இரு ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஆறாவது ஞாயிற்றுக்கிழமையை கடன் திருநாளை கொண்டாடி மகிழ்கின்றது. அதே வேளையில் நம் திரு அவை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியை அதி தூதர்களான புனித மிக்கேல், கப்ரியேல், ரஃபேல் இவர்களின் திருவிழாவை பெருவிழாவாக கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. எண்ணற்ற கோடிக்கணக்கான மக்களின் அனைத்து மக்களின் காவல் தூதர்களும் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட விதத்தில் இறைவன் காவல் தூதர்களை கொடுத்துள்ளார். அத்தகைய விதத்திலே கொடுத்த நமது வா காவல் தூதர்களை எண்ணி இறைவனுக்கு நன்றி கூறுவோம். நம் ஒவ்வொருவருக்கும் காவல் சம்மனசு பாதுகாப்பாக இருந்து நம்மை பாதுகாத்து வருகின்றார். அதற்காக நன்றி கூறுவோம். சிறப்பாக இந்த மிக்கேல், கப்ரியேல், ரஃபேல் அதிதூதர்களின் பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளில் எண்ணற்ற கோடிக்கணக்கான இடங்களில் தனது பங்கு விழாக்களை கொண்டாடி மகிழ்கின்ற கோடி பக்த சபை பக்த மக்களின் வேண்டுதல்களுக்காக, விண்ணப்பங்களுக்காக இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தை ஏறெடுத்து நாம் இந்த ஜெபத்தில் இணைவோம். சிறப்பாக அதிதூதர் மிக்கேல் அவர்களின் பரிந்துரை எந்நாளும் நம்மோடு இருக்க அருள் வேண்டியவர்களாக இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் நாம் ஈடுபடுவோம். திருவெளிப்பாட்டு நூலில் இருந்த அருள்வாக்கு, அதிகாரம் பனிரெண்டு, இறை திருவசனம் ஏழு. விண்ணகத்தில் போர் மூண்டது. மிக்கேலும் அவருடைய தூதர்களும் அரக்க பாம்போடு போர் தொடுத்தார்கள். வான்லோக தூதராம் மிக்கேல் புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். வான்லோக தூதராம் மிக்கேல் புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். விண்ணக சேனையின் அதிபரும் நீரே, ஜீவ அரூபியின் மகிமையும் நீரே. விண்ணக சேனையின் அதிபரும் நீரே, ஜீவ அரூபியின் மகிமையும் நீரே. இயேசுவின் நேச ஆலோசனையின் நேர்ணயமான பெட்டகமே, எம் தேவ புகழினை பெற்றவரே. வான்லோக தூதராம் மிக்கேல் புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம்.
ஆண்டவன் ஆணையின் அதிகாரத்தாலே விண்ணக வாசலை திறப்பவரே, ஆண்டவன் ஆணையின் அதிகாரத்தால் விண்ணக வாசலை திறப்பவரே, தேவ சிம்மாசனம் அருகினில் நின்று ஆன்மாவை கரை சேர்ப்பவரே, எம் தேவ தூதாதி தூதனை நீரே, வானலோக தூதராம் மிக்கேல் புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். வான் தூதர்களின் தலைவராய், விசுவாசிகளின் கோட்டையாய், அழுகையில் ஆறுதல் அளிப்பவராய், துன்புறுவோரின் துயர் நீக்குபவராய், ஆன்மாக்களை மீட்க உதவுபவராய், மறைநூல்களில் புகழப்பட்டவராய், எங்களின் விருப்பங்களில் உதவிடுபவராயிருக்கின்ற தூய மிக்கேலே, உம் பரிந்துரையை நாடி வருகின்ற பக்த கோடி மக்களை ஆசிர்வதிப்பீராக. பக்தர்களின் பாவங்களை தீர்க்க இதோ ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அதிதூதராய் விளங்குபவரே, மகிமையோடு வீற்றிருப்பவரே, துன்புறுவோரின் துயர் நீக்குபவரே, சாத்தானையும் அதன் தந்திரங்களையும் முறியடிப்பவரே, விண்ணக வீட்டின் காவலரே, மரண நேரத்தில் எங்களுக்கு ஆறுதல் தருபவரே, விண்ணக வீட்டிற்கு அழைத்துச் சென்று நித்திய வாழ்வை எமக்கருள உதவுபவரே, தேவ சிம்மாசனத்தின் அருகே நிற்க பேறு பெற்ற தவக்குல சீலரே, தஞ்சமென்று ஓடி வந்த அடியவர் மேல் தயவாயிரும். துன்பம், நோய், வறுமை, சாத்தானின் சூழ்ச்சிகள், உலக மாயைகள் இவற்றால் சிக்கி தவிக்கின்ற எங்களை இத்தீமையிலிருந்து விலக்கி காத்து இறைவனின் திருவாழ்வுக்கு எம்மை அழைத்துச் செல்ல வேண்டுமென்று உம்மிடம் மன்றாடுகின்றோம், பரிந்து பேசுகின்றோம். அதிதூதரே, எங்களுக்கு பாதுகாவலராயிருப்பவரே, அதிதூதர்களில் தலைமையான தூய மிக்கேலே, சாத்தானை வென்று மக்களின் உள்ளத்தில் அமைதியை தருகின்ற அருள்மிகு தூயவரே, இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றி பணிவுடன் அவர் திருமுன் நிற்கும் பேறு பெற்றவரே, எங்கள் வேண்டுதல்களை இறைவன் முன் எடுத்து வைக்கும் அதிதூதரே, உமது ஆற்றலின் மேல் நம்பிக்கை கொண்டு இதோ இந்த இரவு அர்ப்பண செபத்தில உம் திருமுன் நிற்கின்ற அடியவர்களாகிய எங்கள் மீது உமது கருணை கண்களை திருப்புவீராக. தாழ்ச்சியால் இறைமாட்சி கண்ட தவக்குல சீலரே, நீர் கொண்ட தாழ்ச்சியை நாங்களும் பெற்று மகிழ உம் ஆசியை உம் பரிந்துரையை வேண்டி நிற்கின்றோம். சிறப்பாக உமது பெருவிழாவை மிகவும் கொண்டாடி மகிழ்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்களை ஆசீர்வதிப்பீராக. அகில உலகத்தையும் ஆண்டு நடத்தும் இறைவனிடத்தில் பரிந்து பேச வேண்டுமாய் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுக்கு காவலாயிருக்கின்ற அ- அதி உன்னத தூதர்களே, உம்மிடத்தில் எங்களையும் எங்களது விருப்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம். தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட எமக்கு ஞான வெளிச்சம் கொடுத்து எம்மை காத்து வழி நடத்தியருளும். அதி உன்னத தூதர்களே, புனித மிக்கேல், கப்ரியேல், ரஃபேலே, உமது பாதுகாப்பு எம்மோடு இருப்பதாக. உமது வழி நடத்துதல் எம் குடும்பத்தை ஆசிர்வதிப்பதாக. உமது கிருபை எம்மா உமது கிருபையினால் இந்த நாள், இந்த வருடம் முழுவதும் உமது அதி உமது உமக்கு விழா எடுக்கின்ற பெருவிழா எடுக்கின்ற இந்த நாளில் இருந்து அடுத்த பெருவிழா எடுக்கின்ற நாள் வரை இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் அதி உன்னத பாதுகாப்பை கொடுத்து பராமரித்து வழிநடத்த வேண்டுமாய் உமது பரிந்துரையை நாடி தேடி நிற்கின்ற இந்த பிள்ளைகளாகி எங்களின் குரலை கேட்டு செவிசாய்க்க வேண்டுமாய் உம்மிடத்திலே ஜெபித்து இந்த இரவு அர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.